கடவுள் அருள் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாசத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் தை மாசத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் சற்றேறக்குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன கிரக நிலவரங்கள் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம் இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லேயும் மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுபகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது அடுத்தது நம்ம பார்ப்போம் இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம் தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு உழவர் நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பிரதோஷ நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம் பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள் அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக உயர்ந்ததான தை அம்மாவாசை நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம் மகாலய பட்சத்தில் கொடுப்போம் தை அமாவாசையில் கொடுப்போம் இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பத பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அம்மாவாசை மாலையபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடிய மாவாசை அப்போ இந்த காலகட்டங்களில் தையமாவாசை வருது எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்போதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள் இத்தனை விசேஷத்தோடு இந்த தை மாதம் பிறக்குது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போமா அன்பான ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த தை மாதம் நல்ல மாதமா அப்படின்னாக்க கண்டிப்பாக நல்ல மாதமே ஏன்னா ராசிநாதனான சுக்கரன் உங்களுக்கு ராசிக்கு ஏழில் இருக்கார் ஏழில் இருந்துக்கிட்டு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்போ அள்ளி கொடுக்கறத நாம் அரவணைச்சிக்க தயாராக இருக்கணும் அதே போல் அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குழந்தைங்களனால சில அவப்பெயர்களும் பிரச்சனைகளும் வரும் அதனால் குழந்தைகளை கண்காணிக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குமா சிறப்பாக இருக்கும் இதை தவிர உங்களுக்கு பொறுத்தளவுக்கு ரிஷபராசிக்கு பொறுத்தளவுக்கு இதுவரையிலும் ஒம்போதில் இருந்த சனி பகவான் பத்துக்கு போயிருக்கார் அதனால் தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எச்சரிக்கையாக இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் சரி இது ஆண்களுக்கு எப்படி இருக்குது இந்த தை மாதம் அப்படின்னு பார்ப்போம் ரிஷபராசியை சேர்ந்த ஆண்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிரமமான காலகட்டங்கள் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற சபாடினேட்டும் உங்களை வெறுப்பேற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த தை மாதத்தை பொறுத்தளவுக்கு யாருடையும் வாதம் விதாண்டா வாதம் செய்யாமல் இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்க்கிறோம் கேட்குற கேள்விக்கு ஆமாம் இல்லை அதோடு நிறுத்திக்கிட்டிங்கனாலும் பிரச்சனையை தவிர்க்க முடியுமா பிரச்சனையை தவிர்க்க முடியும் அதே போல் பெண்கள் பெண்களை பொறுத்தளவுக்கு பிறந்தால் வழிபிறக்கும் இதுவரையிலும் நீண்ட நெடுங்காலமாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உத்தியோகத்தில் இதுவரையிலும் இருந்த தடையும் தாமதமும் விலகி ஒரு பிரகாசமான எதிர்காலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு பொன் வெள்ளி பிளாட்டினோ நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து சேரும் அடுத்தது மாணவர்களை பொறுத்தளவுக்கு மாணவர் செல்வங்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எட்டில் பிரகஸ்பதியான சூரியன் செவ்வாயும் புதனும் இருக்கிறதுனால கொஞ்சம் மென்டல் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும் அதே போல் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஞாபக மருதி வர வர அடிக்கடி அதனால் ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு படிங்க எக்ஸாம் போகிற டயத்தில் நல்ல மெமரி பண்ணிவிட்டு போங்க ஒரு சில சமயத்தில் அங்கே போன விட்டு பிளாங்காக இருக்கும் அதனால் இந்த காலகட்டங்களில் மாணவ செல்வங்கள் தை மாதத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அதே போல் காம்படேட்டிவ் பொறுத்த பொறுத்தளவுக்கு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான கொஸ்டின் வர வாய்ப்புகள் உண்டு அதனால் உங்களுடைய நண்பர்களோ உட்காரங்களோட சேர்ந்து சேர்ந்து படித்து நல்லபடியாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதுக்கடுத்தது வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு பன்னிரெண்டில் குரு இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் பொருளாதார கஷ்டங்கள் ஏற்படும் கேட்டால் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் நிர்வாகத்தை விஸ்தீரணம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் அந்த விஸ்தீரணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் குறைவாக இருக்கும் அதே போல் உங்களுடைய வேலை பார்க்கக்கூடிய உங்கள் தொழிலாளர்களால் சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் தொழிலாளர்கிட்ட அதிர்ந்து பேசாமல் பிரச்சனை பண்ணாமல் ஸ்மூத்தாக போனீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியுமா சிக்கல்களை தவிர்க்க முடியும் இதுக்கு அடுத்தது பார்த்தா சின்ன திரை கலைஞர்கள் பெரிய திரைக்கலைஞர்கள் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த தை மாதம் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதம் ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கரன் இருக்கிற இடம் உங்களுடைய சப்தமஸ்தானத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தினாலையும் உங்களுடைய உடன்பிறப்புகள்னாலையும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக தொழிலில் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அதனால் இப்போ எதிர்கொள்கிறதுக்கு தயாராருங்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படப்பிடிப்புகள் நடக்கிறதுக்காகவும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் சின்னத்திரையில் முன்னணியில் உள்ளவங்க மட்டும் இல்லை கேமராமேன் அசிஸ்டன்ட் லைட்மேன் இவங்க எல்லாருமே கடந்த காலகட்டங்களில் உத்தியோகம் இல்லாமல் சிக்கல்கள்லையும் சங்கடங்களையும் தவிர்த்துக்கிட்டு இருந்தாங்க அந்த தவிச்சுக்கிட்டு இருந்த தவிப்புக்கு இந்த தை மாதம் விடிவு கிடைக்கக்கூடியது அப்போ அந்த விடிவு கிடைக்கக்கூடியதை வரவேற்பை தயாராக இருப்போம் இந்த காலகட்டங்கள் இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள் புது புது வாய்ப்புகள் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நம்ம முன்னேறுவோம் அதே போல அரசியல்வாதிகளை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது சிறப்பா சிறப்பு திடீர் திடீர்னு உங்களுக்கு பதவி உயர்வு வரும் அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைச்சி அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும் நீங்க சொன்ன சொல் அரங்கேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசியல்வாதிகளை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஓகோன்னு இருக்குமா ஓகோன்னு இருக்கும் ஆனாலும் யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டாவாதம் செய்யாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிற லாபத்தை நல்லபடியாக அனுபவித்து பயன்பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் அப்போ எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அரசியல்வாதிங்க ஆனால் நல்ல நேரம் அதை நம்ம பயன்படுத்திக்கணும் அடுத்தது இந்த காலகட்டங்களில் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அதாவது சந்திராஷ்டிரம நாட்கள் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காலையில் பத்து நாலு வரையிலும் சுப நிகழ்வுகளை தவிர்க்கணும் நல்ல முயற்சிகள் புதிய முயற்சிகள் எடுக்கிறதையும் தவிர்க்கணும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணுன்னு முயற்சி எடுத்திங்கன்னா இந்த நாட்களை தவிர்த்துட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் மொத்தத்தில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் சற்று தடுமாற்றமான முன்னேற்றம் உள்ள ஆண்டு அப்போ அந்த தடுமாற்றத்தை தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த மாதம் தை மாதம் வெற்றிகரமான மாதமாக இருக்குமா வெற்றிகரமான மாதமாக இருக்கும் இதுவரை கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை வீடியோ வரும் நல்லது நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்